ஹே ஆல், உங்கள் ஹேர் நல்லா திக்காகவும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக டேண்ட்ரஃப் இல்லாமல் வச்சுக்கணும். அப்போ தான் உங்கள் ஹேர் நல்லா வளரவும் ஆரம்பிக்கும். ஸோ ஸ்ப்ளிட்டன்ஸ் பிரேக்கேஜ் இல்லாமல் பார்த்துக்கணும்னா டேண்ட்ரஃப் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த ஹேர் பேக் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். Welcome to Sai's Natural Beauty. So இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான். ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னால் அது வெந்தயம் தான். ஸோ இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா நிறையவே anti fungal, anti bacterial properties இருக்குது. இது வந்து நம்மளோட டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து டேண்ட்ரஃபை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ப்ரோட்டீன் அண்ட் நிக்கோட்டினிக் ஆசிட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து ரூட்டில், அதாவது டேண்ட்ரஃப் வந்து ரொம்பவே வீக்காக இருக்கிற நம்ம ஸ்கேல்பை ஸ்ட்ரென்தன் பண்ணி வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேர் க்ரோத்தையுமே ப்ரொமோட் பண்ணி வளர வைக்கிறதுக்கும், ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்குமே இந்த வெந்தயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாகவே நம்ம ஹேர் ஹெல்த்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் எடுத்திருக்கேன். இந்த ஹைபிஸ்கஸில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கொலாஜனை பூஸ்டப் பண்ணி நம்மளுக்கு வந்து ஹேர் க்ரோத்தை வந்து டபுள் மடங்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃபையும் ரெடியூஸ் பண்ணி ஃப்ரிஸ், அதாவது சிக்கு இல்லாமல் நம்ம ஹேரை வந்து பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பேச்சஸாக அங்கே ரொம்ப கம்மியாக டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கும் ஸ்கேல்ப் அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புண்ணு காஞ்ச வடு இப்படி இருக்கும், அந்த மாதிரி கூட டேண்ட்ரஃப் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும். நான் எப்பயுமே ஹேர் பேக்ஸில் வந்து அடிஷ்னலாக ஒன்று வந்து ரொம்ப ட்ரை ஆக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று வந்து நல்லா ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் ஆக்குற மாதிரி தான் இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஒரு ஹைபிஸ்கஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாகவும் ஷைனாகவும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எரிச்சல் இந்த மாதிரி இருந்தாலும் அதையும் சரி பண்ணி கொடுத்து ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னராக இந்த ஹைபிஸ்கஸ் வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ அதுக்கு தான் நான் இது சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து AHA அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கேல்ப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக்கி நல்லா கிளென்ஸ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஹைபிஸ்கஸ் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டேண்ட்ரஃப் எந்த லெவலில் இருந்தாலுமே கண்டிப்பாக இது ரெண்டையுமே எடுத்துக்கோங்க. ஸோ இது கூட நான் நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் முட்டை. முட்டையோட வெள்ளைக்கரு தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ எக் ஒயிட்டில் வந்து நிறையவே ப்ரோட்டீன் இருக்குதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் உள்ள ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரேக்கேஜ் ஏதாச்சும் இருந்தால் அதையுமே ரெடியூஸ் பண்ணி டேண்ட்ரஃபை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த எக் ஒயிட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர் மாதிரி ஆக்ட் ஆகி சாஃப்ட் அண்ட் ஷைனாக நம்ம ஹேரை மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ஹேரில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக ஆயில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிற ஸ்கேல்ப் டைப் உள்ளவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் எக் ஒயிட்டு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா க்யூர் ஆயிரும். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து எக் ஒயிட்டு தான் எடுத்திருக்கேன். எப்பயுமே எக் ஃபுல்லாமே எடுப்போம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கும் போட்டு விட போகிறேங்கிறதுனால எக் ஒயிட் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ இந்த லெமனை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. அதாவது நம்ம வந்து டேண்ட்ரஃபை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி மோஸ்ட்லி இந்த ஹேர் பேக்கே ட்ரை பண்ணுறோங்கிறதுனால அதை செய்கிறதுக்கு இந்த லெமன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட ஸ்கேல்பையுமே நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் எக்ஸஸ் ஆயிலை வந்து கம்மி பண்ணுறதுக்கு, எக்ஸஸ் ஆயில் தான் மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப்க்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்கு தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீம் லீவ்ஸ். இதில் வந்து நம்மளுக்கு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதன் மூலமாக நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் கம்மியாகும். ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதுக்காக இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்கேன்னு. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் வந்து ஹாஃப் லெமன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப இரிட்டேஷன், ஸ்கேல்ப் வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க லெமனை கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிச்சம் எல்லா ஹேர் டைப் உள்ளவங்களும் கண்டிப்பாக லெமன் சேர்த்து நீம் லீவ்ஸும் சேர்த்து நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து நீம் லீவ்ஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிக அளவில் இருக்குது. நம்ம ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டேண்ட்ரஃபாக இருந்தாலுமே அதை சரி பண்ணி கொடுக்கும். ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் ஹேர் வாஷ் பண்ணுவாங்களா இருக்கும். அவங்களுக்குலாம் நம்மளுக்கு வந்து நம்ம பேசிக்காகவே நம்ம ஆயில் நிறையா அப்ளை பண்ணி தான் டெய்லியுமே ஹேர் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு தலை பின்னி விடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாவே எக்ஸஸ் ஆயில் வந்து அவங்களுக்கு தலையில் சேர்ந்துட்டே இருக்கும். ஒரு மாதிரியாக பிசு பிசுன்னு அந்த மாதிரியாக ஒரு மாதிரி டேண்ட்ரஃபும் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ரொம்ப எக்ஸஸ் ஆயில் இன்க்ரீஸ் ஆகி அதன் மூலமாக டேண்ட்ரஃப்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி ஹேர் பேக்ஸ் ரெடி பண்ணேன். ஸோ பாருங்கள், ரொம்பவே கெட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து எக்ஸஸாக இது கூட வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப கெட்டியாக நமக்கு தேவையில்லை, இந்த மாதிரி டைப்பில் இருந்தாலே போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக டேண்ட்ரஃபாக வந்தது எப்படி சரியாயிருக்குன்னு. நல்லா க்ளீனாக மட்டும் வாஷ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் யாருக்கு வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஹேர் க்ரோத் ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.